Welcome to Face Mask. Sir யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் வழக்குகள் பார்த்தீங்கன்னா நிறைய நிலுவையில் இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் ஜெயிச்சார். ஓபிஎஸ்னால ஜெயிக்க முடியாட்டியும் ஒரு குடைச்சல் கொடுத்தாரு ஓபிஎஸ். ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இப்போ ஓபிஎஸ் குழுவாக தான் இருக்கார். அதிமுக மீட்பு குழுவும் தான் இருக்காரு. அதை கழகமாக மாற்றிருக்காரு. ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணியில் வருவாரா, இல்லை ஒருவேளை வந்து எடப்பாடி பழனிசாமி துரோகியை தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த கழகத்தை, அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நடத்துகிற ஓபிஎஸ் அதிமுக மீட்பு கழகத்தை திமுகவோட கூட்டணி வச்சா மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு மாறும்ன்றாங்க. அது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமாக முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களில் ஒரு தொண்ணூறு இடங்களில், இப்போ டெல்டா பகுதியிலேருந்து இங்கிட்டு கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு இடங்களில் வந்து முக்குலத்தோர் சமுதாயம் தான் வாக்கள் தான் டிசைட் பண்ணும். சசிகலாவும் பார்த்தீங்கன்னா அதிமுகக்குள்ளே இல்லை. சசிகலா பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து இணைவோம், எல்லாருமே ஒற்றுமையாக இரு இருப்போம்னு சொன்னாலுமே எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரித்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு, துரோகியை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு திமுகவோட கூட்டணி வச்சு ஓபிஎஸ் தேர்தலை சந்திச்சா நிலைமையே வேறன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சில பேர் தவெக கூட வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிடி தினகரன் பார்த்தீங்கன்னா விஜயோட தாவேக்காவோட பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. தாவேக்காக்கு பார்த்தீங்கன்னா மோதிர சின்னம் கொடுத்துருக்காங்க. அதான் இப்போ செய்திகளை பரவிட்டு இருக்கு. திமுக விஸ் அதிமுக இதில் வந்து யார் ஆளுங்கட்சியாக வர்ற முடியும்ன்ற டிசிஷன் எடுக்கிற இடத்துல ஓபிஎஸ் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வச்சு இல்லை அதிமுகவோட இணைகிற பட்சத்தில் தென் மாவட்டங்களில் அதிமுக பலம் பெறுன்றாங்க. ஒருவேளை அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கூட்டணியிலையும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் போகாமல் அதிமுக கூடயும் ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னால் திமுகவோட கூட்டணி வச்சா மொத்தம் தென் மாவட்டங்களும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து திமுக தான் வெல்றதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இடங்கள்ல வந்து அதிமுக ஜெயிச்சா அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து முப்பது வரைக்கும் தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது முக்கியமான தலைவர் எடப்பாடி பழனிசாமி, எஸ்பி வேலுமணி, விஜயபாஸ்கர், இந்த குட்கா வழக்கில் சிக்கினார்ல அவர் ஒரு முக்கியமான செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர் தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மித்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா தோல்வி அடைகிறது தான் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் ரெண்டாயிரத்தி ஒருத்தர் சட்டமன்ற தேர்தலில் நூல் அளவில் தான் ஜெயிச்சிருந்தாங்க. அவங்கெல்லாம் இந்த வாட்டி வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஓபிஎஸ் அன்னைக்கு கட்சிக்குள்ளே இருந்தார், இனி இல்லைன்றப்போ அந்த வாக்குகளும் பெரியும். ஸோ வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிட்டே வருது அதிமுகன்ற மாதிரி சொல்கிறாங்க. அமமுக வந்து அவங்கெல்லாம் சேஃப் ஜோனில் போயிடுவாங்க. ஓபிஎஸும் டிடி தினகரனும் என்டிஏ கூட்டத்தில் வந்தால் மிகப்பெரிய ஒரு பலம் தான். எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போறான்ற கேள்விக்குறியில தான் எல்லாருமே இருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.